ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பொங்கல் கொண்டாட்டத்துல வந்து கைவிழி எப்படி டான்ஸ் ஆடி இருக்கா பாருங்க மேம் அப்படின்னு வீடியோ சமைப்புறது அடுத்த பொதுச் செயலாளர் வந்து கைல்வெளி தான் ஆக போறலாம் அப்படின்னு எனக்கு வந்து நியூஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ நான் பேசிட்டு இருக்கேன் ஆக்சுவலா கைல்வெளி எனக்கு ஒண்ணுமே கிடையாது ஓகேயா வலசவாக்கம் காவல் நிலையம் வெளியில பழகிறதுக்கு வந்து இத்தனை பெண்கள் இருக்கும் போது விஜயலட்சுமி தான் கிடச்சாலா அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லையா அவர் கேள்வி அப்போவே அவங்களோட யோகிதை என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு ஸோ கயல்வெளி ஆட்டம் போடும்போதோ இல்லை சீமான் ஆட்டம் போடும்போதோ எனக்கு யார தெரியுமா கண்ணுக்கு முன்னாடி துரோகிங்க அப்படின்னு வருது ஒன்று தமிழ்நாடு காவல்துறை இன்னொன்று தமிழ்நாடு அரசு ஓகே இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற தைரியத்தில் தானே இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் போடுறாங்க மினிமம் இவ்ளோ ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல நீங்க ஊடகங்கள் நடத்திட்டு இருக்கீங்க இப்போ ஆகஸ்ட்ல வீரலட்சுமி திமுகவோட ரெண்டு விபச்சாரிங்கிற பட்ட வரைக்கும் இங்க ரெண்டு பேருக்கும் ஸோ அந்த கேஸ்ல வந்து காவல்துறை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் உண்மையான ஊடகங்கள் தான் அதாவது நீங்க தானே அம்பலப்படுத்துவீங்க தமிழ்நாட்டுல எல்லாத்தையுமே இன்னைக்குலாம் நீங்கள் என்னத்தை அம்பலப்படுத்தணும்னு தெரியுமா சீமானை வந்து திமுக நல்லா கப்பாத்திட்டு இருக்கிறாங்க அதனால தான் கல்வெளி அப்படி ஒரு ஆட்டம் போடுறாங்க சீமானும் ஆட்டம் போடுறாங்க அப்படின்ட்டு தான் இனிமேல் நீங்கள் அம்பலப்படுத்த வேண்டிய விஷயம் ஏன்னா என்கிட்ட கருத்தெல்லாம் கேட்காதீங்க ம் நீங்க வந்து ஒருவேளை கைவெளி பொதுச்செயலாளர் ஆவரா அப்படின்னு நினச்சி நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நான் அவ்வளோ ஒரு முட்டாளெல்லாம் கிடையாது ஓகே நான் வேணா வலசவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஐயோ முகமது பர்கத்துல்லா அவரோட நம்பர் வேணா கொடுக்குறேன் அங்கே இருக்கக்கூடிய ஏசியோட நம்பர் வேணா கொடுக்குறேன் அவங்கள்ட்ட கேட்டு என்ன தெரியுமா சொல்லணும் கேஸ்ல சீமான திமுக காப்பாத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத அம்பலப்படுத்துங்க ஓகே அதை விட்டுட்டு எங்கிட்ட கருத்து கேட்காதீங்க இதை நான் மட்டும் சொல்லல அஇஅதிமுக சீமானுக்கு திருமணம் மட்டும் தான் பண்ணி வச்சாங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் எனக்கு வீடே எடுத்து கொடுத்தது அப்படின்னு சீமா தானே சொன்னாரு அப்போ என்ன சீமானுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்னு நீங்க இன்மேலானதான் அம்பலப்படுத்தணும் சோ அதை அம்பலப்படுத்துங்களே தவிர என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு